பாடகி சின்மயி அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கவிப்பேரரசு வைரமுத்து மேலே இந்த மீட்டு விவகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புகார் தெரிவித்தாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க அடிக்கடி மீடியாவில் ஏதாவது ஒரு சர்ச்சையில் அவர் பேர் வந்துடுது. இதே மாதிரி தான் சில வருடங்களுக்கு முன்னாடி டப்பிங் யூனியன் விவகாரத்தில் நடிகர் ராதாரவி கூட சின்மயி அவர்கள் வந்து மோதுனாங்க. ஸோ அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா பயங்கர சர்ச்சையாக பேசப்பட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் இப்போது வேறு ஒரு விதத்தில் விஸ்வரூபம் எடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்போது டப்பிங் யூனியனுக்கு வந்து தேர்தல் வருது. அந்த தேர்தலில் தலைவராக போட்டியிடுறவர் தான் ராஜேந்திரன். இவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டப்பிங் யூனியனில் நிறைய பொறுப்புகள் இருந்திருக்காரு. அந்த ராஜேந்திரன் இப்போது சின்மயி வந்து டப்பிங் யூனியனில் என்ன மாதிரியான சர்ச்சையில் சிக்கினாங்க அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக விவரிச்சிருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நமக்கே தெரியும், இந்த leo படத்தில் வந்து trisha வுக்கு சின்மயி அவர்கள் குரல் கொடுத்திருந்தாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டப்பிங் யூனியன்லேருந்து அவங்க நீக்கப்பட்டிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி trisha வுக்கு அவங்க குரல் கொடுக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி வரும்போது lokesh kanagaraj தான் யூனியன் ஆகுது கீனியன் ஆகுது அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீங்கள் பேசுங்க அப்படின்னு தைரியம் கொடுத்ததா அப்போ பேச்செல்லாம் வந்துச்சு. இப்போது அதைத்தான் அவர் மென்ஷன் பண்ணுறாரு. அதாவது சின்மயி சாதாரண உறுப்பினராக தான் சேர்ந்தாங்க ஆரம்பத்தில். அப்போ நாங்கள் வந்து சந்தா புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சின்மயி என்ன சொன்னாங்கன்னா, நான் லைஃப் மெம்பர், எனக்கு வந்து சந்தா புதுப்பிக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை அப்படின்னு சொல்லப்பட வேறு வழியே இல்லாமல் அவங்கள வந்து உறுப்பினர் தகுதி நீக்கம் நாங்கள் செஞ்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த விவகாரம் ரொம்ப பெருசாகி கோர்ட்டுக்கே போயிடுச்சு. கோர்ட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சப்போர்ட்டாக, அதாவது சங்க நடவடிக்கை தான் சரி அப்படின்னு தீர்ப்பை தந்துருச்சு. ஸோ சின்மயி சொன்ன ஒரு பொய்யால் யூனியனுக்கு வழக்கு நடத்திய வகையில் ஏகப்பட்ட லட்சங்கள் செலவானதான் மிச்சம். எல்லாமே இந்த உறுப்பினர்களோட பணம். ஸோ இப்படி சங்கத்தில் உறுப்பினராக இல்லாத அவரை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் முறையான விஷயம். ஆனால் lokesh kanagaraj நான் சொன்ன மாதிரி யூனியன் ஆகுது கீனியன் ஆகுது அப்படிங்கிற ஒரு அலட்சிய மனப்பான்மையோட யூனியனை மதிக்காமல் சின்மயியை டப்பிங் பேச வச்சிருக்காரு. ஸோ இது இதோட முடியல அப்படிங்கிறதா உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா கோர்ட்டு தீர்ப்பு வந்த பிறகு சின்மயி வந்து உறுப்பினராக சேர்ந்துருக்கலாம். ஆனால் அதையும் அவங்க பண்ணலை. lokesh kanagaraj பேசுனதும் ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு புது நிர்வாகம் பொறுப்புக்கு வந்தப்புறம் இந்த பிரச்சனையெல்லாம் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய முடிவு இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் உறுதியாக சொல்லிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப காட்டமாக பேசியிருக்காரு ராஜேந்திரன் அவர்கள்.